ஆரம்ப காலத்தில் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை விவேகானந்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய சிந்தனை வந்து அவ்வளோவா கவரல. ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து தமக்கு உண்மையான சீடன் வந்து விவேகானந்தர் தான் அப்படின்னு அவர் முதல்ல பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ எப்போ வந்து இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சனுடைய பவரை வந்து அந்த விவேகானந்தர் அறிகிறாருனாக்கா, ஒரு முறை அவங்க சந்திக்கிற போது அவரை வந்து உடம்புல வந்து இந்த நெஞ்சில் வந்து கையை தொட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஏதோ சொன்னார். சொன்ன உடனே உடம்பு பூரா அந்த ஹார்ட்டு நின்று போன மாதிரி ஒரு உணர்வு. அந்த உணர்வு அந்த உடம்பே சிலுத்து போச்சு. அவ்வளவு பவர் அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர்லேருந்து அந்த கைக்கு வந்து அந்த கையில் நெஞ்சில் வைக்கிறப்போ வேணுங்கிற உடம்பு பூரா பரவுது. அப்போ தான் வந்து இவருக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பால் ஈர்க்கப்படுகிறார்.